பொதுவாக பெரிய பெரிய லீடர்ஸ் தான் சொல்லுவாங்க. சரி, ஓகே தானே சார்? சுகுமார் சார் நண்பர், தோழர், பிரதர் எல்லாமே அவங்க தான் அடுத்து நம்ம ஃபுல்லாக நல்லா ஃபாலோ பண்ணாங்க. பல விஷயங்கள் வந்து கம்பெனி முக்கியத்துவத்தை சொன்னாங்க. அவங்களுக்கும் எங்களது லீநகர் சைமன் சார் அவர்களுக்கும், விஜயகுமார் சார் ஜெனக்ஸ் விஜயகுமார் சார் அவர்களுக்கும், திவாகர் சார் ஜெனக்ஸ் திவாகர் சார் அவர்களுக்கும், மற்றும் டைட்டன் குணா சார் அவர்களுக்கும், டைட்டன் நகர் பாசு சார் அவர்களுக்கும்,
இது அழுத்தினா அடுத்தது மாறும்.
நம்ம சொன்ன எல்லாரையுமே மேன்மை அப்ப இருந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு மேம்பட்ட வர இந்த அளவுக்கு மேம்படுத்துக்கு வழி வைத்து செஞ்ச ஆரம்ப நிறுவனத்திற்கும் எங்கள் டீம்ல இருக்க எல்லாத்துக்குமே நன்றி இன்னொரு முறை சொல்லிக்கிறேன். இவங்க எல்லாருமே எனக்கு வழிகாட்டுதலாக இருந்ததுக்காக நன்றி சொன்னேன். ஆனால் என்ன இந்த உயரத்துக்கு வர்றதுக்கு பாடுபட்ட என்னோட டீம் மெம்பர்ஸ், என் டெரிவேட்ஸ் எல்லாத்துக்கும் நன்றிகள். நீங்க அவங்க இல்லைன்னா கண்டிப்பா நீங்க எனக்கு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்காது. அதனால இன்னொரு நன்றி சொல்லிக்கிறேன். பொதுவாக இந்த அப்டேஷன் விஷயம் வந்து பார்க்கும்போது நம்ம நார்மல் சனிக்கிழமை லீடர்ஸ் இருக்கும்போதே பாதி பேர் படுத்து தூங்கிட்டு இருப்போம், முக்கால்வாசி பேர் அட்டன் பண்ணவே மாட்டோம். ஆனால் அதை ஏன் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு ஒரு காரணம் இருக்குது இல்லை. அப்டேஷன் எதை என்ன சார், இதுல எத்தனை சார் அப்டேஷன் அட்டன் பண்ணுவீங்க பொதுவாக நார்மலா? சும்மா வைக்கப்படாம சொல்லலாம். சூப்பர். ஏன் நம்ம அட்டன் பண்ண மாட்டோம்? இது வரைக்கும் அப்டேஷன் மீட்டிங்கை பார்க்காத நபர்கள் யாரும் இருக்கீங்களா? சும்மா சும்மா கை தூக்குங்க, தெரிஞ்சுக்க, அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்றதுக்காக தான் கேட்குறேன். ஓகே, ஸோ பல முறை பார்த்துருப்பீங்க, இது என்னமோ உலகத்துல அங்க நடக்குங்கிறாங்க இங்க நடக்குங்கிறாங்க சொல்லுவாங்கல்ல. என்னைய ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்க, என்னைய அங்க கூப்பிட்டாங்க இங்க கூப்பிட்டாங்க அங்க கூப்பிட்டாங்க, கடைசியில யாருமே கல்யாணம் பண்ண என் கதை உன்னைய கல்யாணம் செஞ்சிருவாங்கல்ல. அது மாதிரி அப்டேஷனை பத்தி உலகத்துல இருக்க எல்லா இடத்தையும் சொல்லுவாங்க. ஆனா அது ஏன் தேவைன்னு நம்ம ஒரு காலமும் அது புரிஞ்சுட்டது இல்லை. ஆனா இதுக்காக பாச சார், லாம்போ, ஜென்எக்ஸ் இவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த மீட்டிங் எடுப்பாங்க. ஆனா அவங்களுக்கு மட்டும் தான் புரியும் ஏன் அப்படிங்கிறது. நம்மளுக்கு ஏன் புரியல அப்படின்னா நம்ம என்ன அந்த கட்டத்துக்கு வளர்ந்து வராதனால நமக்கு புரியல. இன்னும் வருங்காலங்கள்ல நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக அதை பத்தி புரிய ஆரம்பிச்சிடும். இந்த 40 நிமிஷம் ஆல்ரெடி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா முடிஞ்ச வேகமா கவர் பண்ணிடுவோம், நேரத்தை வீணடிக்க மாட்டேன். இது கொஞ்சம் கவனிச்சிங்க அப்படின்னா வருங்கால அரசியல் புரிஞ்சிச்சுனாலே எனக்கு எல்லாமே மாற்றங்கள் ஏற்பட்டுரும். அது மாதிரி இந்த அப்டேஷன் புரிஞ்சுதுன்னா நம்மள நான் சக்சஸ்ஃபுல் வந்து அதிகரித்து நம்ம கொண்டு போயிடும். ஓகே, ஸோ நவம்பர் மந்த்குள்ள நம்மளுக்கு அப்டேஷன். ஸோ இவர் தான் ஆம்ஸ்ட்ராங் சிஇஓ, நிலால போன ஆம்ஸ்ட்ராங் கிடையாது சார், காயின் பேஸ் அப்படிங்கிற எக்ஸ்சேஞ்சோட ஆம்ஸ்ட்ராங் இவர் தான் சிஇஓ. ஸோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, யூஎஸ்ல எலெக்ஷன் முடிஞ்சது தெரியும் இல்லையா உங்களுக்கு? யார் சார் இப்போ பிரசிடென்டா இருக்கிறார்?
Trump. Super super. So என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு ட்ரம்ப் வந்துட்டு எலெக்ஷன் வெற்றி பெற்றதுக்கு முக்கியமான காரணம் cryptocurrency நாங்கள் அங்கீகரிக்க சொல்ல போய் தான். அதுல எலன் மஸ்க் என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க cryptocurrency support பண்ண சொன்ன உடனே எலன் மஸ்க் என்ன பண்ணாரு, ட்ரம்ப்க்கு ஆதரவு தெரிவிச்சாரு. ஒரு டைம்ல என்னன்னா ட்ரம்போட போட்டோ பெருசா இருந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு எலன் மஸ்க் போட்டோ பெருசா ஆகி ஆகி என்ன சொல்லிட்டாங்க, எலன் மஸ்க் ஆதரவு பெற்ற ட்ரம்ப்னு சொன்னாங்க, எலெக்ஷன் ஜெயிச்சாரு. ஸோ அந்த மாதிரி என்ன, கமலா ஹாரிஸ் அவங்க யாரும் இப்ப எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேருமே, அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சி மக்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கிரிப்டோ சம்பந்தமான ஓட்டு போடுவாங்க இல்லையா, கிரிப்டோக்கு சாதகமான ஆளுகள் எல்லாமே வந்திருக்கிறாங்க. ஆனா வருங்காலத்துல அதனால என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவல்ல கிரிப்டோவான சாதகமான இண்டஸ்ட்ரீஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த இதுதான் சார். அப்போ அந்த அரசியல்ல அமெரிக்கால நடக்க போறதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் சந்தேகம் இருக்கும் இல்லையா? அமெரிக்கால நடக்குதுங்க, அதுக்கும் நம்மளுக்கு எதுக்கு நான் தெரிஞ்சுக்கிறணும்? அவன் கிரிப்டோ கொண்டு வந்தா என்ன, கொண்டு வரல என்ன, இந்திய அரசாங்கம் அதுக்கு வரி விதிக்கிறாங்க, நாங்க ஒன்றும் சரியில்லையே, நம்ம கஷ்டப்படுதுங்க கூட சில பேர் நினைக்கலாம், நல்ல விவரம் தெரிஞ்சால்கள் வரி விதிக்கலாம்னு நினைக்கலாம். அப்ப அமெரிக்கால நடக்கிறதுக்கு ஏன் நம்ம இப்ப பாக்குறோம் அப்படின்னா, அமெரிக்கால எந்தெந்த சட்டங்கள்லாம் வந்து சரியா வருதோ அதெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்வாங்க அப்படின்னு இந்தியாவில கொண்டு வருவாங்க. அமெரிக்கால இதெல்லாம் சரிதான், தங்கமோ வெள்ளியோ எதெல்லாம் வந்து மேன்மைப்படுத்தி கொண்டு வராங்களோ அது எல்லாமே வருங்காலங்கள்ல நம்ம நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப அதே மாதிரி தான் அமெரிக்கால பல மாகாணங்கள் முதற்கொண்டு என்ன பண்றாங்க அப்படின்னா கிரிப்டோ சாதகமா பண்ணிட்டாங்க. இப்போ சில சட்டங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா கிரிப்டோ சாதகம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு 240 பேர் இருக்காங்க மொத்தம் அமெரிக்கால. நம்ம இந்தியாவில சொல்றோம் இல்லையா, 538 பேர் பார்லிமெண்ட் இருக்காங்கல்ல. நம்ம எது சட்டம் கொண்டு வரணும் 530 பேர் போட்டாதான் அந்த சட்டம் ஏற்கிறோம். அதே மாதிரி 435 பேர் இருக்காங்க. அதுல 240 பேர் மெஜாரிட்டிக்கு மேல கிரிப்டோ சாதகமான ஆள்லாம் இருக்கிறாங்க. அப்போ அமெரிக்கா மட்டும் கிரிப்டோ தான் எங்களோட லீகல் எல்லாமே நான் கொண்டு வந்துட்டு அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா, அமெரிக்கா கொண்டு வந்துட்டாங்கன்னா படிப்படியா அனைத்து நாடுகளும் அதுல வந்து சேர்ந்துடும். இந்த ஷிஃப்ட் பைலட்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப உலகத்துல நம்ம பல இடங்கள்ல அப்படின்னா பணம் மாத்திரம் இல்லையா, பொதுவா வந்து பணம் இங்கிருந்து அனுப்புறோம். இப்ப குவைத்துல இருந்து அமெரிக்கால இருந்து பல நாடுகள் இருந்து பணம் அனுப்புவாங்க. இதெல்லாம் அனுப்பும்போது எப்படின்னா, இப்ப இந்திய பணம் குவைத்துல போய் தரணும்னா அந்த பணமா கன்வெர்ட் ஆகி போறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அமெரிக்கா மூலியமா தான் எல்லா பணமும் நடக்கும். இப்ப இந்த ரஷ்யா உக்ரைன் போற எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க சண்டை நடக்கும்போது என்ன ரஷ்யாங்கிற நாடு என்ன பண்ணாங்க அப்படின்னா மொத்தமா தனிமைப்படுத்தினாங்க. நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, உலகத்துல எந்த நாட்டு கூடயும் பொருள் வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது. சார் யூடியூப்ல பாத்திருக்கீங்களா? அதெல்லாம் பாத்திருக்கீங்களா சார்? உண்மையில ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் சரவணன் சார். ஆனா சார் சூப்பரா சொன்னீங்க சார். அவருக்கு என்ட்ரியே போட தெரியாது, அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, ஆனா ஒரு பில்டர் ஆயிட்டார். அதே மாதிரி இங்க நம்ம பிசினஸ் பண்றதுக்கு பெரிய விஷயங்களே கிடையாது. அறிவு மட்டும் இருந்தா போதும், நம்ம கீழே ரெண்டு அறிவான படிச்ச பசங்களை போட்டு நம்ம ஜெயிச்சிடலாம். நம்மளை பார்த்து சூப்பர் சார்.
ஸோ அந்த ஷிஃப்ட் கூட என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம எந்த பணம் அனுப்பிச்சாலும் அது மூலியமா அனுப்ப முடியும். எப்படி நான் வந்து ஒரு ஐசிஐசிஐ பேங்க்ல இருந்துட்டு கனரா பேங்க் அனுப்பணுமா, எப்படி ரிசர்வ் பேங்க்ல பண்றோமோ அதே மாதிரி உலக அளவில் நம்ம பண பரிவர்த்தனை பண்ணணும் அப்படின்னா இந்த ஷிஃப்ட்ங்கிற அமைப்பு மூலியமா நம்ம எல்லாமே பண்ணுவோம். இந்த ஷிஃப்ட்ல இருந்து ஒரு நாளை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த நாட்டால எந்த நாட்டுக்கும் பணம் அனுப்பவே முடியாது. புரியுதா சார்? ஸோ அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, சிங்கப்பூர்ல அந்த இருக்க mandatory authority of Singapore project Guardian என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஷிஃப்ட்ங்கிற அமைப்பு இந்த பிளாக் செயின்ல நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய வேகம் டிரான்சாக்ஷன் பண்றோம் இல்லையா? இப்போ நீங்க பணம் அனுப்பிச்சீங்கன்னா இன்னைக்கு காலையில போட்டா சாயங்காலம் வரும், இல்ல 2 நாள் 3 நாள் கழிச்சு வரும் பணம். வெளிநாட்டுல போட்டா டைம் ஆகும். வெஸ்டர்ன் யூனியன் மூலியமா போட்டாங்க அப்படின்னா நம்ம மணி ஆர்டர் மாதிரி இங்க பணம் கொடுத்துட்டா சிஸ்டத்துல போய் காமிக்கும். அங்க உள்ள நகை கடைக்காரோ யாரும் என்ன பண்ணுவாங்க, நீங்க பணத்தை வாங்கிக்கிறலாம். ஆனா அவர் சொல்றாரு எனக்கு 3 நாள் கழிச்சாங்க பணமே வரும் பாரு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன காரணம்னா 3 நாள் 4 நாள் ஆக போயிடும். இப்ப இந்த சிங்கப்பூர் நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா ஷிஃப்ட் கூட அமைப்பு கூட சேர்ந்து நீங்க cryptocurrency இருக்கட்டும், அல்ல மற்ற நாட்டு பணமா இருக்கட்டும், இப்போ இங்க இந்தியால இருந்து நீங்க ஐசிஐசிஐ பேங்க் அனுப்புறீங்கன்னா வெளிநாடுகள்ல யூபிஎஸ் பேங்க் ஒன்று இருக்கு அப்படின்னா அது உடனே பணம் கிரெடிட் ஆகிறதுக்கு எல்லா டெக்னாலஜி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பிளாக் செயின்ல கொண்டு வர போறாங்க. பிளாக் செயின்ல மட்டும் இல்ல, இது எப்போ சப்போர்ட் ஆகுதோ அப்ப நம்ம beldex காயினும் சரி இல்ல பிட்காயினும் சரி இந்த cryptocurrency என்ன பண்ணிக்கலாம், உடனே டிரான்சாக்ஷன் பண்ணி நீங்க என்ன பணமாக்கிடலாம். நான் beldex coin அனுப்பிச்சாலே போதும், என் இந்தியா அக்கௌண்ட் வரும்போது அது பணமா வந்து கிரெடிட் ஆயிடும். ஸோ அந்த பெரிய ப்ராஜெக்ட்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ கிரிப்டோ துறையில பார்த்துருப்பீங்க சார், இது எல்லாமே ஒரு ஃபார்முலாவே போயிட்டு இருக்கு. மெடிக்கல் ஃபீல்டு இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட பல பேர் bitcoin நினைச்சிருப்போம். ஒரு பெரிய ரேட் வந்துருச்சு இல்லையா சார்? இன்னைக்கு bitcoin ஒரு உயர்ந்த ரேட் வந்துருச்சு இல்லையா? பெரிய லாபம் வந்துருச்சு நம்மளுக்கு, அப்படிதான் எல்லாம் நம்புறோம். ஆனா பிட்காயின்ங்கிறது இப்போ பொருளாதாரத்துல எத்தனாவது பெரிய ஒரு நிறுவனமா இருக்கு சொல்லுங்க, யாருக்கா தெரியுமா? 9th place. இப்போ 9 இருந்து 8க்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். 8க்கு வந்துருச்சு. உலகத்துல முதல் 10 பணக்கார இண்டஸ்ட்ரீஸ் சொல்றாங்க இல்ல நிறுவனங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா கோல்டு அதான் நம்பர் 1ல இருக்குது. அது இந்த க்ரூட் ஆயில் அந்த மாதிரி ஓனா கொண்டு வந்ததுக்கு அப்புறமா 9 இருந்து இப்ப 8வது இடத்துக்கு bitcoin வந்துருச்சு. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஐயோ bitcoin பெரிய அளவு வந்து சாதிச்சுன்னு நினைக்கிறோம். அப்படிதானே பொதுவாக நினைக்கிற எல்லாமே சாதிச்சுன்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா bitcoin அது ட்ரையலா தான் போயிட்டு இருக்கணும். இந்த மெயின் பிக்சரே வரல. ஏன் மெயின் பிக்சர் வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா, bitcoin என்னன்னா இப்போதைக்கு விவரம் தெரிஞ்சவங்க பெரும் பெரும் பணக்காரங்க நம்ம வந்து அடித்தட்டு மக்கள் ஒண்ணு இருக்கான்னா அது ஆரம்பம் இருக்க போது நம்ம கையில கிடைச்சிருக்குது. ஆனா பல நாடுகள்ல பெரும் பணக்காரங்க கையில மட்டுமே தான் bitcoin இன்னும் புழங்கிட்டு இருக்குது. புழக்கத்துல இருக்கிறது பெரும் பணக்காரங்க கையில மட்டும்தான் இருக்கு. நம்மளுக்கு கிடைச்ச பொக்கிஷம் வந்து சீக்கிரமா கிடைச்சதுனால அது அருமை நம்ம லேட்டா தான் தெரியும். ஸோ அப்படியேப்பட்ட இருக்க பெரும் பெரும் பணக்காரங்க மட்டும் இருக்கிற கையில, அதாவது மக்கள் கையில மட்டும்தான் இருக்கு. சில அரசாங்கங்கள் இது போட்டி போட்டு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இவங்க கையில மட்டுமே இருக்கும் போது இன்னைக்கு 8வது இடம் 9வது இடத்துல இருக்குது.
அப்போ இது ஒரு மெடிக்கல் நிறுவனம். அவங்க ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இது எல்லாமே என்ன பண்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1058 bitcoin நவம்பர்ல மட்டும் ஹோல்ட் பண்ணிருக்காங்க. இன்னும் ஒரு 2.6 மில்லியன் இன்னும் அதிகமான பிட்காயினை வாங்கி அவங்க சேகரிக்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்க பல நிறுவனங்கள் பிட்காயின் வாங்கி என்ன செய்யறாங்க, சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி கேமிங் இண்டஸ்ட்ரின்னு சொல்றோம் இல்லையா, இந்த பிள்ளைங்க விளையாடுறாங்க இல்லையா, இது மட்டுமே பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 800 ட்ரில்லியன். ஒரு ட்ரில்லியன் எத்தனை கோடிங்க? எத்தனை கோடி சார்? ஒரு ட்ரில்லியன் சொல்றாங்கல்ல, 10 கோடியா? ஒரு பில்லியன் எத்தனை கோடி? ஒரு பில்லியன் ஒரு மில்லியன்னா 10 லட்சம், ஒரு பில்லியன்னா 10 கோடி, ஒரு ட்ரில்லியன்னா 10,000 கோடி. சரிங்களா? அப்போ 800 கோடி டாலர், 800 கோடி டாலர் மதிப்புல கேமிங் இண்டஸ்ட்ரி இந்த பிள்ளைங்க விளையாடுறாங்களா அதுல மட்டுமே செயல்பட்டு கொண்டிருக்குது. நம்ம இன்னைக்கு நம்ம பிட்காயின் வெறும் 1.5 ட்ரில்லியன் தான் வந்திருக்கு. நம்ம வெறும் அதிகபட்சமா 4 ட்ரில்லியன், அது 800 ட்ரில்லியன் இருக்கு. ஆனா ஒட்டுமொத்த கேமிங் இண்டஸ்ட்ரிஸ் இப்ப அந்த பப்ஜி இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க விளையாடுவாங்கல்ல, அதெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே என்ன பண்றாங்க இப்ப cryptocurrency மூலியமா தான் பணம் பரிவர்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த இண்டஸ்ட்ரிஸ் உள்ள வந்துச்சுனாலே அந்த 800 கோடி அப்படியே பிட்காயின் வந்துருமா? cryptocurrency வருமா வராதா? அப்படியே நம்பர் 1 வந்துருவோமா? இப்ப மெடிக்கல் ஃபீல்டு வராங்க, அடுத்து எந்த துறை இருந்தாலும் அது கிரிப்டோ துறை தான் வந்தாகணும். ஏன்னா வருங்கால பணமே cryptocurrency தான். அதனால இது டச்சில் இருக்கிற ஒரு டெலிகாம் கம்பெனி. இப்ப நம்ம BSNL இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு டெலிகாம் கம்பெனி இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா பிட்காயின் மைனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வருங்காலங்கள் என்ன செய்வாங்க, டிரான்சாக்ஷன்லாம் பிட்காயின் தான் நடக்கும். அப்போ நம்ம இப்போ நம்ம நாட்டில் இருக்க மாதிரி பல நாடுகள் இருக்காது. அந்தந்த நிறுவனங்கள் எதுலெல்லாம் பணம் இருக்கும்போது அதிகமான முதலீடு செஞ்சு வருமானத்தை ஈட்ட முடியுமோ அந்த மாதிரி ஈட்டிக்குவாங்க. இப்ப நான் ஒரு BSNL இங்க இருக்குது அப்படின்னா BSNL அதிகமான வருமானம் இருந்துச்சுன்னா அவங்க வேற துறையில என்ன செஞ்சுக்கிறாங்க, முதலீடு செய்யறதுக்கு அனுமதி உண்டு. அப்படியேப்பட்ட நிறுவனம் என்ன பண்றாங்க அப்படின்னா பிட்காயின் மைனிங் பண்றதுல அதிகமான பணத்தை முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த நிறுவனம் பண்றாங்க. இதை பார்த்து பல அரசாங்க நிறுவனங்கள் பல இடங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வருங்காலங்கள் இந்தியா நடக்குமா நடக்காதா? கட்டாயமா நடக்கும். இந்த பிளாக் ராக் அப்படிங்கிறது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரும் பணக்காரர் தான் அவரு. அவர் பேர் வந்து ரொம்ப பல நிறுவனங்கள் ரன் பண்றதுனா அவர் பேர் வெளியில தெரியாது. அவர் எந்த மாதிரி ஆளுன்னு கேட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவில ஏதாவது ஒரு பெரிய நிறுவனம் சொல்லுங்களேன்,
அதானி, அம்பானி.
ஆமா, இப்ப அவங்களாம் பெரிய பெரிய ஆளா இருக்காங்க. இது போக இப்ப இந்த கிளினிக் பிளஸ் ஷாம்பு வாங்குறீங்க இல்லையா, அதுல யூனிவர்சல் லிமிடெட் போட்டிருக்கும், பாத்திருக்கீங்களா தெரியல. ஹிந்துஸ்தான் யூனிவர்சல் லிமிடெட் போட்டிருக்கும், அது எக்கச்சக்கமான பிராண்ட்ல போட்டிருக்கும், பாத்திருக்கீங்களா? அதுல கிட்டத்தட்ட இவங்களோட பினாமி மூலியமா 40% ஷேர், 50% கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட அதிகமான ஷேர் இருக்கும். அப்போ உலகம் முழுக்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா பல நிறுவனங்களோட சொத்து அவங்க கையில தான் இருக்குது, ஆனா வெளியே தெரியாது. அவர்கிட்ட சொத்து மதிப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 6-7 நாடுகள் விலைக்கு வாங்க முடியும்.
அப்படியே ஆள் தான் இந்த பிளாக் ராக் அப்படிங்கிறது. ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க ரொம்ப பெரிய லெவல் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம கிரிப்டோ கரன்சில பயங்கரமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கேலக்ஸி டிஜிட்டல்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்கன் கம்பெனி. இவங்க வந்து எப்படின்னா ட்ரேடிங்ல முன்னாடிலாம் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்ல பயங்கரமா இருந்தாங்க. இப்போ full and full crypto currency தான் பயங்கரமா ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. வருங்காலத்துல பெரிய ஒரு மார்க்கெட் இருக்கிறதுனால. Detroit to pay taxes with crypto. அமெரிக்கால ஒரு பெரிய நகரம். அந்த நகரத்துல நம்ம ஊர்ல இந்த முனிசிபாலிட்டி கார்பரேஷன்லாம் சொல்றோம் இல்லையா, என்ன சார் கார்பரேஷன் சொல்றோம் இல்லையா, கார்பரேஷன் முனிசிபாலிட்டி. அங்கெல்லாம் எப்படி கேட்டீங்கன்னா அந்தந்த நாடுகள்ல நீங்க எந்த மாதிரி பணம் செலுத்தலாங்கிறது அந்த நகரங்களே டிசைன் பண்ணிக்கிறலாம். அப்படியேப்பட்ட நகரங்கள்னா இது முதல் நகரம் கிடையாது, இது வந்து ரொம்ப முக்கியமான நகரம். அது மாதிரி எக்கச்சக்கமான சிட்டிஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அமெரிக்கால நீங்க கிரிப்டோ கரன்சிலே பேமெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொண்டு வந்ததுனால எல்லாருமே இப்ப அதில் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அங்க ஒவ்வொரு நகரம் வந்து மட்டும் வந்து இல்லாம நம்ம ஊர்ல ஸ்டேட் சொல்றோம் இல்லையா, மாநிலம் சொல்ற மாதிரி அங்க வந்து மாகாணங்கள்ல தமிழ்நாடு எப்படி எனக்கு இந்த சட்டத்தை இயக்குற மாதிரி அமெரிக்கால அவங்க அவங்க சட்டத்தை இயக்கி பல நாடுகள் என்ன பண்றாங்கன்னா அங்கீகரிச்சுட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. ஸோ அங்க அங்கீகரிச்சு வரும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட 240 உறுப்பினர்கள் அங்க கிரிப்டோ சார்ந்தவங்களா இருக்கிறாங்க. அப்ப 240 பேர் இருக்காங்க அப்படின்னா சொல்லுங்க மேடம். அப்ப 240 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா மெஜாரிட்டி எங்க இருக்கிறாங்க? ஒருவேளை சட்டம் போட்டாங்க அப்படின்னா நாங்க இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சி லீகல் பண்றோம், கிரிப்டோ கரன்சி வருங்கால சொத்து பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொண்டு வந்தாங்க அப்படின்னா அப்புறம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா? ஸோ ஒன்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கிரிப்டோட ட்ரெண்ட் என்ன ஆகணும், எல்லா துறைகளிலும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு கேமிங் மட்டும்தான் இருக்கு. இப்போ ஏற்கனவே பாத்தீங்கன்னா முனிசிபாலிட்டியில பணம் கட்டுறது எல்லாமே நீங்க பண்ணலாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப எக்கச்சக்கமான துறைகள் எங்க போனாலும் பொருட்கள் வாங்க விற்க எல்லாரும் வந்துச்சுன்னா ஒட்டுமொத்த உலகமும் கிரிப்டோ துறை மட்டும்தான் பயணிக்கும். அப்ப ஒட்டுமொத்த உலகம் பயணிக்கும் போது அது தங்கமா இருக்கட்டும் வெள்ளியா இருக்கட்டும் எல்லாமே என்ன பண்ணுவோம், கிரிப்டோல மட்டும்தான் வாங்குவோம். அப்போ இங்க இருக்கிற உலகத்துல இருக்க எல்லா ப்ராஜெக்ட் கிரிப்டோ வந்துருச்சுன்னா நம்பர் 1 ஆகுமா ஆகாதா? கண்டிப்பா ஆகும். அப்படியாப்பட்ட துறை நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் இந்த பிளாக் ராக் அப்படிங்கிற சொன்னாங்க இல்லையா, அவர் எவ்வளவு ஃபேமஸ். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த ETF சொல்றாங்க, அதை கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுல வந்துருச்சுங்க இதுல வந்துருச்சுங்க, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது. ETFங்கிறது நம்மளுக்கு அது பெரிய விஷயமே கிடையாது இந்த ETFங்கிறது. சரிதானே சார்? என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம பேங்க்ல போய் அடகு வைக்கிற மாதிரி நான் ஒரு முதலீடு செய்யணும்னு ஆசைப்படுறேன். நம்ம ஊர்ல என்ன செய்வாங்க, தங்கத்தை வாங்கி வாங்கி வீட்டுல வைக்கிற, வீட்டுல பத்திரமா வச்சுட்டே இருப்பாங்க. அந்த தங்கத்தை வாங்கி பேங்க்ல வச்சு லாக்கர்ல வச்சு அந்த லாக்கருக்கு பணம் கொடுக்கறது நம்ம ஆளுங்க மட்டும்தான், வெளிநாடுகள் கிடையாது. யாராவது ஃபாரின்ல ஹாலிவுட் படம்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, இங்கிலீஷ் படத்தை யாராவது நகையை அணிஞ்சிட்டு வர பார்த்திருக்கீங்களா? யாராவது? யாருமே பண்ண மாட்டாங்க. அது எல்லாமே ஜஸ்ட் ஒரு முதலீடு மட்டும் தான் அவங்களுக்கு தங்கங்கள் எல்லாமே. நம்ம ஊர்ல என்ன பண்ணோம் அப்படின்னா, பெரும் பணக்காரங்களாம் தங்க சிறந்த முதலீடு நினைச்சு அந்த தங்கத்தை எல்லாத்தையும் வாங்கி நம்ம கழுத்துல போடாம லாக்கர்ல வச்சிருக்கிறது பத்திரமா, ஏன்னா திருட்டு போயிருங்களா?
கிரிப்டோல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இப்போ வேலட்னு யார் இங்க ரொம்ப என்ன செய்ய தெரியாது, வேலட்ல வாங்கி பத்திரம் வைக்கிறது ரொம்ப தெரியாது இல்லையா? அப்ப பெரும்பெரும் பணக்காரன் என்ன செய்வான் அப்படின்னா எல்லாருமே நம்புவாங்க, எங்க கிரிப்டோ சரிதான், ட்ரம்ப் வந்துட்டாரு, ஆட்சிக்கு வந்துட்டாரு, அது பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ணுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாருமே நம்புறாங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இவர்கள் நம்பினாலுமே அந்த வேலட்ல வாங்கி ஹோல்ட் பண்றது எது பாத்தீங்களா, அதெல்லாம் மறந்து போயிட்டேன், இந்த கோடு மறந்துட்டாரு, 5000 கோடிக்கு என்ன பண்ணிட்டாரு, பிட்காயினை மறந்து விட்டாரு. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
6000 கோடி.
6000 கோடிக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன எந்த குரூப்லயுமே இதை போடுறது இல்லையா மெசேஜ்? ஓகே சார். சார் அப்ப பிலீவர் லெவலில் கொண்டு போய் சேர்க்கணும் எல்லா குரூப்லையும், சரிங்களா? எல்லாரும் மறந்துட்டாரு. அவங்க மனைவி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஹார்ட் டிஸ்க் இருந்துச்சுங்க, குப்பையில தூக்கி போட்டாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? போய் பார்த்துருப்பீங்க இல்லையா? இதெல்லாம் என்ன அப்படின்னா அவங்களோட அருமை அப்போதைக்கு அவங்களுக்கு தெரியல, அதனால அலட்சி மறந்துட்டாங்க. இப்ப தெரியுது, இருந்தாலும் பயமாவும் இருக்குது, ஏன் லாக்கர்ல போய் கோல்டு வைக்கிறோம், யாரும் திருடக்கூடாதுன்னு. அதே மாதிரி பிட்காயின் என்ன செய்யக்கூடாது, திருடக்கூடாது பயத்தை என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுகிட்ட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சார் இந்த மாதிரி எனக்கு பிட்காயின் நீங்க ஹோல்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு இன்னைக்குள்ள ரேட் என்னவோ அதுக்குள்ள பணத்தை மட்டும் அங்க போய் என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துருவாங்க. இப்ப பேங்க்ல வந்து கோல்டு பாண்ட் வச்சிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு பாண்ட் மாதிரி தருவாரு. அவருக்கு லாபம் எவ்வளவு வரலாம், பிட்காயின் 1 கோடி இருந்து 2 கோடி ரூபாய் மாறும். மாறினா அவருக்கு 1 கோடி ரூபாய் போய் கிடைச்சிரும். ஆனா நம்மளுக்கு என்ன பண்ணுவாரு, ஒரு 20 லட்ச ரூபாய் 30 லட்ச ரூபாயோ விலையேற்றத்துக்காக கொடுப்பாரு. சார் புரிஞ்சுதா? பிட்காயின் வேலட்ல வச்சு ஹோல்ட் பண்ண தெரியாதுக்காக வந்ததுதான் அது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடுகள் நம்ம ஊர்ல என்ன செய்வோம், தங்கத்தை வாங்கி வாங்கி வைப்போம். வெளிநாட்டுல என்ன செய்யறாங்க, தங்கத்தை வாங்கி இதே மாதிரி பிளாக் ராக் நிறுவனத்துல வந்து என்ன பண்றாங்க, முதலீடு செஞ்சிருக்காங்க. அது பாத்தீங்க அப்படின்னா 33 பில்லியன் 2005ல வந்தது, சரிங்களா? 2005. ஆனா இன்னைக்கு பிட்காயின் ஒரு 1.5 வருஷம் தான் ஆச்சு. இப்பவே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சரி அது வந்து 32 பில்லியன், நம்ம பிட்காயின் பாத்தீங்கன்னா இப்பவே 33 ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு சார் புரிஞ்சுதா? 2005ல கோல்டு வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு உலகத்துல எல் சல்வடார் அப்படிங்கிற நாடு பாத்தீங்க அப்படின்னா, எல்லாம் கேள்விப்பட்டீங்களா சார்? எல் சல்வடார் நாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன்னா பின்னாடி இருக்க ஆளுங்கெல்லாம் தான் இந்த ப்ராஜெக்டை பத்தி சொன்னோம்னாலே, அப்டேஷன் சொன்னாலே பாதி தூக்கம் நமக்கு தானாவே வந்துடும். ஸோ எல் சல்வடார் நாட்டை என்ன பண்றாங்க அப்படின்னு இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தனி மனிதர்கள் மட்டும் இல்லாம பல நாடுகள் என்ன பண்றாங்க அப்படின்னா போட்டி போட்டி சண்டை போட்டு என்ன செய்யறாங்க, பிட்காயினை குமிச்சிட்டு இருக்காங்க. சைனா சொல்றாங்க எங்க நாட்டுல பிட்காயினை உபயோகப்படுத்த தடன்னு சொல்றாங்க. ஆனா சைனா அரசும் சண்டை போட்டு பிட்காயின் சேர்த்துட்டு இருக்கு. அப்ப எல்லா நாடுகளையும் சாமானியர் மக்கள் மட்டும் இல்லாம எல்லாருமே என்ன செய்யறாங்க அப்படின்னா பிட்காயினை வாங்கி சேகரிச்சுட்டே இருக்காங்க. பிட்காயின் மட்டும் இல்ல, கிரிப்டோ கரன்சி எல்லாமே வேகமா சேகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக எந்த அளவுக்குனாலும் எக்ஸ்ட்ராலும் இறங்கி பண்றாங்க. இது சின்ன உதாரணம் என்ன கேட்டீங்கன்னா, எல் சல்வடார் நாடு அப்படிங்கிற பாத்தீங்க அப்படின்னா பல தீவிரவாத குழுக்கள் சொல்லுவாங்க இல்லையா, நாடே துண்டா உடைஞ்சு அந்த நாடு இல்லாம காலியாக வேண்டிய நேரத்துல ஒரே ஒருத்தர் சொல்றாரு, என்னை அதிபர் ஜெயிக்க வைங்க, அவங்க பிரச்சனை தீர்ப்புன்னு சொன்னாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் அவரை ஜெயிக்க வச்சாங்க. வந்த உடனே பண்ணாரு அப்படின்னா, பிட்காயின் என்னோட தேசிய நாணயத்துல ஒண்ணு அறிவிச்சார்.
சார் தேசிய நாணயம் இருந்துச்சா நம்ம ஊர்ல ரூபாய் பயன்படுத்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், பிட்காயின் அங்க பயன்படுத்தலாம். உலகத்துல எல்லாரும் என்ன செஞ்சாங்க, நேரா அங்க படையெடுத்து போனாங்க. ஏன்னா அங்க அமெரிக்க டாலரும் நீங்க மாத்திக்கலாம், அங்க எந்த வரியும் கிடையாது. பிட்காயினை விற்கலாம், அமெரிக்க டாலர் வாங்கிக்கலாம், அமெரிக்க டாலர் மூலம் பிட்காயின் வாங்கிக்கலாம். பெரும் பெரும் ஜாமான்கள் எல்லாமே அங்க படையெடுத்து போனாங்க. ஈஸியா பிட்காயின் அமெரிக்க டாலர் ஈஸியா கன்வெர்ட் பண்ண சுவிஸ் பேங்க் கேள்விப்பட்டீங்க இல்லையா? அதே மாதிரி பிட்காயினை மாத்துறதுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பிட்காயின் என்னங்கிறது. பல பேர் உள்ள குதிச்சதுனால அந்த நாடு வெறும் 2 வருஷத்துல பொருளாதாரத்துல மேம்பட்டு பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. சோ அப்ப பிட்காயினோட வலிமை எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. சோ ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, ட்ரம்ப் வந்தாரு, என்னெல்லாமே பேசி பார்த்தாரு, ஒண்ணுமே நடக்கல. கடைசி பிட்காயின் ஆதரவு சொன்னாரு, எல்லாம் முடிஞ்சு ஜெயிச்சிட்டாரு. இப்ப அதே தாக்கம் தான் என்ன பண்ணிருக்குது, போலாந்துல ஐரோப்பிய ஒன்றியத்துல என்ன சொல்றாருன்னா, பிட்காயின் என்ன செய்யறாங்க, நான் பிட்காயின் ஆதரிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க. அதனால அவரும் ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு வந்துருச்சு சார். எங்க அங்க ஜெயிக்காங்க இங்க ஜெயிக்காங்க, அதெல்லாம் எங்களுக்கு எதுக்குன்னு ஒரு சந்தேகம் வரும்ல ஆரம்பத்துல சொன்ன மாதிரி. இப்ப நல்லா வச்சுக்கோங்க, இப்ப யாரு விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரா? ஆரம்பிச்சிட்டாரா? இப்போ இது அவர் வந்து தமிழ்நாட்டுல நான் சொல்றேன், நீங்க இந்தியா அளவுக்கு நினைச்சு பாத்துக்கோங்க. இப்ப நம்ம எல்லாத்தையும் காயின் வச்சிருக்கோமா இல்லையா? இருந்தாலும் டாக்ஸ் கட்டுறோமா கூடாதுன்னு எக்கத்துக்கு குழப்பம் இருக்குதா இல்லையா? சுதந்திரமா பணத்தை வேகமா மாத்த முடியுதா? மாத்த முடியல. இப்ப வராரு, இப்ப நம்ம வச்சுக்கோமே சொல்றாப்புல, நான் வந்துட்டோம்னா ஆட்சிக்கு வந்துட்டோம்னா இதுக்கு டாக்ஸே இல்லப்பா அப்படின்ட்டு ஓட்டு போடவும் மாட்டோமா? அவர் அதை முன்னேற்றாரு, இதை முன்னேற்ற தேவையே இல்ல. இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்தியால ஒரு 10% மக்கள் கிரிப்டோல இருக்கிறாங்க ஏற்கனவே. அப்படிதானே மேடம்? கரெக்ட் தானே? இந்த ஓட்டுல எப்படி ஜெயிப்பாங்க? இவருக்கு என்ன பேரா ஐயா ஏடிஎம்கே இருக்கா 33% ஓட்டு அவரை பெற்றுட்டாரு, இவங்க எவ்வளவு 30% ஓட்டை பெற்றுட்டாங்க. அப்போ ஒரு 10% மக்கள் நம்மகிட்ட இருக்குமா இருக்காதா? நான் டாக்ஸே இல்லப்பா, எனக்கு ஓட்டு போடு, நான் வந்தா சரின்னு சொன்னா ஓட்டு போடுமா மாட்டோமா? அவர் அதை பண்ண வேண்டாம், இது பண்ண வேண்டாம், இதை மட்டும் சொன்னா போதுமா போதாதா? நடக்கும்ல, தலைகளை மாறிடுமா? இந்த நிர்பந்தம் பல அமெரிக்கால வந்தது, இப்ப ஐரோப்பிய நாட்டுக்கு வந்துருச்சு. அடுத்து வரப்போ ஏன்னா நம்மளுக்கு இப்ப லேட்டா தானே புரியும். இப்ப ஆர்வம் மட்டும் இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும் அதை பத்தி ஏதாவது. அப்ப அடுத்து 10 வருஷம் நமக்கு தெரியவே வரும். உண்மைதானே சார்? அப்ப இந்த விழிப்புணர்வு வரதுக்கு இன்னும் 10 வருஷம் ஆகும். ஆகும்போது யாரு கிரிப்டோ வச்சிருக்கா, யார் கிரிப்டோ ஆதரவாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். அது நம்ம தான் அதை தீர்மானிக்க போறோம். சோ அதுக்கான வாய்ப்பு தான் அந்த வாய்ப்பு. அதுக்காக தான் என்ன செய்யணும், அங்க பார்த்துட்டோம், அடுத்து இங்க வரும், அடுத்து நம்ம வந்துடும். அப்ப அங்க ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறாங்கனாலே இங்க நம்ம தயாராயிட்டோம்னா என்ன ஆயிடலாம், ஜெயிச்சிடலாம். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள்.